Okay, start.
Ah, okay. Hi friends, welcome back to my channel. Our channel name is U T O Space T V, Universal Temple Organization T V. Today uh, we have experienced uh, with a lot of fun and a lot of excitements. Today we have uh, Masi with us. Masi with us. உங்க பேர் uh, உங்க பேர் இவங்க பேர் வந்து மாசி. She is having a Instagram as well as YouTube வச்சிருக்கீங்க இல்லையா? யூடியூப் வச்சிருக்காங்க. She is going to share her YouTube and uh, Instagram address to us. Please share and subscribe and please follow her YouTube as well as Instagram pages too. Instagram address சொல்லுங்க. சரி, யூடியூப் பார்த்தே சொல்லுங்க, பார்த்தே சொல்லுங்க.
அப்படிலாம் டக்கு.
ஆ, மாசி வந்து அவங்க இப்போ பார்த்துட்டு இருக்காங்க.
யூடியூப் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணா மட்டும் பத்தாது.
ஆ, பாருங்க, யூடியூப் ஆ யூடியூப் சேனல் சேனல் பேர் சொல்லுங்க.
அது வந்து சமந்தா சமந்தா.
சமந்தா. ஸ்பெல்லிங்?
யூடியூப் பேரு இது.
ஆ, இன்ஸ்டாகிராம் பேரா? Instagram name is Samantha. Spelling சொல்லுங்க. S A M A N T H A.
பாக்குறாங்க, அட்டிக்க போறாங்க. ஆ, அதுக்கப்புறம் வைப் வைப் நிறைய வரும்.
அதுக்கப்புறம்
வைப் வைப் நிறைய வரும்.
ஆஹா, அதுக்கப்புறம் அவங்க சொல்ற மாதிரி நிறைய வரும்ன்றாங்க. சரி, you Masi Sathya.
யூடியூப் பேர் வந்து Masi Sathya.
Spelling சொல்லுங்க.
அதான்.
எஸ்ஐ மாசி. ஒரு ஸ்பேஸ் விட்டு சத்யான்னு விடுங்க. மாசி யாரு? மாசி உங்க நேம், சத்யா யாரு?
Husband.
Husband name. Okay, very good பா. மேட் ஃபார் ஈச் அதர். பாரு, அவங்க ஹஸ்பண்ட் நேமும் இவங்க நேமும் சேர்த்து வச்சிருக்காங்க யூடியூப்ல. Please subscribe her channel, please support her too. உங்க சேனல்ல எதை பத்தி வீடியோஸ் போடுறீங்க மேடம் நீங்க?
நான் வந்து கொல்லி வேலை செய்யறது, வந்து அப்புறம் கொல்லியில வேலை செய்யறது.
மேடம், ஆ சொல்லுங்க. கொல்லையில வேலை செய்யறது, சூப்பர். ஆ ஆ ஆ அப்புறம்
அதுக்கப்புறம் வீட்டுல எதனா ஒரு
விவசாயம் சொல்லுங்க.
விவசாயம் பண்றது. ஓகே, ரொம்ப ஒரு அற்புதமான பணி.
விவசாயம்.
Big applause to her and her entire team. உண்மையிலேயே இன்னைக்கு நம்ம சந்தோஷமா ஆஹ் ஒரு ஐடில ஒர்க் பண்றவங்க, பெரிய பெரிய ஆர்கனைசேஷன்ல ஒர்க் பண்றவங்க எல்லாருமே ஆஹ் நிம்மதியா வந்து சாப்பாடுல கை வைக்கிறாங்கன்னா இவங்கள மாதிரி ஒரு விவசாயிகளால மட்டும்தான். அதுக்கு நம்ம உண்மையிலேயே we thank a lot and lot to the entire farmers and for entire team, ma'am. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இங்க நம்ம திருவண்ணாமலை கிரா கிராமத்துல தான் இன்னைக்கு நம்ம ஆஹ் கிரிவலம் வந்திருக்கோம். பதினாலு கிலோமீட்டர் சுற்றளவுல இங்கதான் நம்ம மாசி மேடம் அண்ட் அவங்களுடைய நெய்பர்ஸ் எல்லாருமே நம்ம பார்த்தோம். அவங்களோட வேன்ல தான் இன்னைக்கு நம்ம வந்துட்டு இருக்கோம். இது நம்ம எத்தனை பௌர்ணமி வந்தாலுமே இந்த ஒரு பௌர்ணமி ஒரு மறக்க முடியாத ஒரு பௌர்ணமி. ஏன்னா நம்ம வந்து பஸ்ல இடம் கிடைக்காம நிறைய ஆஹ் இன்னல்களுக்கு நம்ம இடையில இருக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு வரம் மாதிரி நமக்கு இந்த வேன்ல அவங்க எல்லாருமே பெரிய மனசு பண்ணி இடம் கொடுத்துருக்காங்க. ஆஹ் நம்மள யாருன்னு தெரியாது, நம்ம எங்க இருந்து வரோம்னு தெரியாது. ஆனா ஒரே ஒரு ஆதாரம் என்னன்னா நம்ம எல்லாருமே கிரிவலம் போயிட்டு வந்திருக்கோம் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அண்ணா அண்ணாமலையாருக்கு நம்ம நன்றி சொல்லணும். இன்னைக்கு நம்ம இந்த வேன்ல இருக்கோம்னா thanks to Masi ma'am. உங்க சேனல் கண்டிப்பா ஒரு பிக் ஹிட் கொடுக்கும், பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். தொடர்ந்து நீங்க உங்க கிராமத்துல அந்த கொல்லை சொன்னீங்க இல்லையா, அங்க என்னென்ன பயிர் வைக்கிறீங்க மேடம் நீங்க?
நாங்க சொந்தமாலாம் வைக்கல,
ஆ, வேலைக்கு போய் தான் செ- அங்க என்னென்ன செய்றீங்க, என்னென்ன பயிர் வைக்கிறீங்க?
என்னமோ செய்வாங்க. என்ன சொல்றது, உளுந்து
உளுந்து, நெல்,
உளுந்து, நெல், மல்லாட்டை.
நெல்லு,
உளுந்து, நெல்லு, மிளகாய். ஆ
மிளகெல்லாம் இல்ல, கொத்தமல்லி, கத்திரிக்காய்,
கொத்தமல்லி. ஓ, கொத்தமல்லி, கத்திரிக்காய், காய்கறி கடையெல்லாம் பார்த்திருக்கோம்.
எள்ளு எள்ளு
எள்ளு, ஆஹா, ஆ,
கீரை கீரை வகைகள்.
கீரை,
கீரை வகைகள் எல்லாமே வந்து அவ்வளவு ஒரு பசுமையா.
உளுந்து, பச்சை அது
ஆ, பச்சை பயிறு அந்த மாதிரி செய்யறீங்க. ஓகே, ரொம்ப சரி.
சொந்தமாலாம் இல்ல.
நீங்க சீ- சீக்கிரமா நீங்க சொந்தமா இடம் வாங்கி நீங்க சொந்தமா உங்களோட இடத்துல நீங்க பயிர் வைப்பீங்க. ஓகேவா? கண்டிப்பா நாங்க வருவோம். அதுக்காக எல்லா முயற்சிகளையும் நீங்க தொடர்ந்து உழைச்சிட்டே வாங்க. கண்டிப்பா உங்க உழைப்புக்கு நிச்சயம் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் நாங்க வேண்டிக்கிறோம். ஓகேங்களா? ஆஹ் அதே மாதிரி இவங்கள மாதிரி நிறைய பேர் வந்து விவசாயத்துல வேலைக்குன்னு போறாங்க. எல்லாருக்குமே இருக்க ஒரு கனவு என்னன்னா, நம்மளுக்குன்னு ஒரு சொந்தமா நிலம் வேணும், அதுல நம்ம பயிர் செய்யணும்னு ஒரு ஆசை இருக்கு. அதே மாதிரி இவங்கள மாதிரியே எல்லாருக்குமே சொந்தமா நிலம், அவங்களுக்குன்னு ஒரு விவசாயம் செய்யணும்னு மனசார நம்ம வேண்டிக்கிறோம். ஆஹ் இந்த இடத்துல நம்ம பார்க்கும்பொழுது நிறைய விவசாயம் தான் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த விவசாய சேவைகள், இந்த நீங்க இந்த ஊருக்கு நீங்க வரும்பொழுது உங்க ஊர் பேர் சொல்லுங்க. பாண்டிச்சேரி ஆரோவில் சொன்னீங்க இல்லையா? நீங்க என்ன ஊருமா?
துருவை.
துருவே. துருவேவா? அது எங்க இருக்கு?
துரு அது விழுப்புரம் மாவட்டம் தான் மாவட்டம்.
விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரம் மாவட்டம்ல துருவே அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. நீங்க விழுப்புரம் மாவட்டம் வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க மாசி மேடமும் அவங்க ஊருக்கும் நீங்க நிச்சயமா போயிட்டு வரணும். ஆஹ் அவங்க யூடியூப் பார்த்து அவங்க அந்த விவசாயத்துல எவ்வளவு பாடுபட்டு உழைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்மளால வந்து ஒரு சாதம், ஒரு அரிசி மணியோ, ஒரு பருப்போ, ஒரு சாப்பாடு பொருள் எதையுமே நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு வைராகியம் நம்ம மனசுல வரும். ஏன்னா அவ்வளவு ஒரு வெயில்ல அவ்வளவு கஷ்டப்பட்டு, மழை நீருக்கு கஷ்டப்பட்டு, அந்த ஆஹ் அந்த முதலுக்கு கஷ்டப்பட்டு அவ்வளவு தூரம் அவங்க உழைச்சு, ஆனா அது வெளியில அவங்க காசை ஆகும்போது, வியாபாரம்னு போகும்பொழுது அவங்களுக்கு கிடைக்கிற லாபம் எந்த அளவுக்குன்னு சொல்லும் பொழுது அது ஒரு கேள்விக்குறியால இன்ன வரைக்கும் இருக்கு. விவசாயிகள் இன்ன வரைக்குமே அந்த கஷ்டமான ஒரு நிலைமையில தான் இருக்காங்க. ஆனா அவங்களுடைய உழைப்பு நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு ஒரு உயர்ந்ததுலதான் இருக்குன்றது நிச்சயமா நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி ஆஹ் நீங்களும் நிச்சயமா நீங்க விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆஹ் விவசாயம் செய்கிற கிராமங்கள்ல உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அந்த விவசாய வேலைகளை நீங்களும் கத்துக்கோங்க. ஆஹ் இதனால விவசாய புரட்சியில நிச்சயம் ஒரு நல்ல மாற்றம் வரும். நம்ம நாடும் நம்ம உலகத்துல இருக்கிற ஒரு விவசாய பொருட்களும் முன்னேற்றம் அடையும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறோம். Thank you Masi ma'am. உங்க சேனல் கண்டிப்பா நான் உங்க சேனல் நாங்க சொல்லியிருக்கோம் எங்க யூடியூப் சேனல்ல. நிச்சயமா உங்க சேனல் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஆஹ் இவங்க உண்மையிலேயே அவங்க ரொம்ப டயர்டா இருந்தாங்க. கிரிவலம் போயிட்டு வந்துட்டு நம்ம கூட வாங்கன்னு சொல்லியிருந்தோம். உண்மையிலேயே அவங்க எந்த வித ஒரு ஆஹ் கஷ்டமும் இல்லாம உடனே அக்செப்ட் பண்ணி நம்மளுக்காக வந்து இவ்வளவு தூரம் அவங்க நம்மளுக்காக சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சேனல் பத்தியும் அவங்க விவசாயத்துல என்னென்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத பத்தியும். Thank you so much ma'am for and for entire team. Thank you so much for joining us. Thank you friends.